வணக்கம், welcome to Orange Candy Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து ஆட்டுக்கால் பாயா. ஸோ வாங்க சூப்பரான டேஸ்டியான ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யறது, அப்புறம் அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து நான் வந்து 4 ஆட்டுக்கால் வாங்கியிருக்கேன். ஸோ இது கடையிலே வந்து நல்லா உங்களுக்கு இது மாதிரி கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இன்னமும் நல்லா வந்து மஞ்சத்தூள் நல்லா போட்டு க்ளீன் பண்ணணும். ஏன்னா அந்த முடியெல்லாம் தீச்சதுனால ஸ்லைட்டாக கொஞ்சம் ஸ்மெல்லாம் இருக்கலாம். ஸோ அதனால் நல்லா தண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா கல் அந்த மாதிரினா வச்சு கொஞ்சம் தேய்ச்சிக்கோங்க. ஸோ எதனா ஒட்டிகிட்டு இருந்ததுன்னா போயிடும் நல்லா. ஸோ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அந்த குக்கரில் வந்து நம்ம ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாக இருந்தால் அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்கலாம் நம்ம. இது கூட வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து முழு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை, இது கூட வந்து ஒரு 4 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். அப்புறமா 4 கிராம்பு வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கு நம்ம ஆட் பண்ண ஹோல் கரம் மசாலான்னு நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து இதுக்கு 2 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கோங்க, பிங்க் ஆகிற வரைக்கும். இது கூட வந்து 2 கொத்து வந்து ஃப்ரெஷ் கருவேப்பிலை தண்ணியில் அலசி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா இது மாதிரி நல்லா பிங்க் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம 2 பெரிய சைஸ் தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா இஞ்சி பூண்டை வந்து வதக்கிக்கணும். நம்ம வேறு வாசனை சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து அலசி வச்சுருக்க ஆட்டுக்கால் வந்து ஃபுல்லாகவே சேர்த்துக்கலாம். அதில் இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக வந்து காரத்துக்கு வந்து இதில் வந்து நான் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்க்குறீங்கன்னா நீங்கள் மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள் எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா அதில் கருவேப்பிலை, நம்ம மிளகு எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. மசாலா சேர்த்துட்டு இப்போ வந்து லோ ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்லைட்டாக வந்து பரட்டி விட்டுக்கலாம்.
மசாலாலாம் போட்டு பெரட்டிட்டு நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட நான் வந்து 1 லிட்டர் தண்ணி சேர்க்க போகிறேன். இதில் வந்து நான் வந்து 1.5 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்ததாக வந்து இதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கூடவே வந்து தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்போ இது வந்து நம்ம மூடி போட்டுட்டு நல்லா ஒரு 15 விசில் வரட்டும்ன்ட்டு நல்லா விட்டுடலாம். ஸோ நல்லா 15 விசில் விட்டால் தான் நல்லா அதில் எலும்பு சதை எல்லாமே வந்து நல்லா ஒன்றா வந்து சாஃப்டாகி எலும்புலாம் வாயில் போட்டு மெல்ற அளவுக்கு சாஃப்டாகும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 15 விசில், அதாவது 15 விசில் வரட்டும்ட்டு வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து குக்கரில் நல்லா விசில் வந்துருச்சு. 15லேருந்து 20 விசில் வந்துருச்சு. ஸ்டீம்லாம் இறங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, சூப்பராக வந்து நம்ம எவ்வளோ தண்ணி ஆட் பண்ணோம், எவ்வளோ தூரத்துக்கு ஆட் பண்ணோம் எல்லாமே வந்து கம்மியாகிடுச்சு. ஸோ அவ்வளோ நேரம் ஆனால் தான் நம்மளோட கால் வந்து நல்லா வேகும். ஸோ பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்திருக்கு. அடுத்ததாக ஃப்ளேவருக்கு வந்து இதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. நல்லா சூப்பராக இருக்கும், பெப்பர் பாயா மாதிரி இருக்கும் நல்லா. இப்போ பெப்பர் சேர்த்துட்டு நல்லா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா காரசாரமான நம்மளுக்கு வந்து பெப்பர் ஆட்டுக்கால் பாயா வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ், அப்புறமா வந்து உங்களுக்கு இடியாப்பம் அதுக்கெல்லாமே வந்து நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதே வந்து உங்களுக்கு ஸ்லைட்டாக கொஞ்சம் காரம் கம்மியாக ஆகணும்னா நீங்கள் இதில் வந்து தேங்காய் வந்து அரைச்சி விட்டுக்குங்க. ஸோ உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ நீங்கள் அது மாதிரி செஞ்சுக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து ப்ளெயினாகவும் நீங்கள் வந்து ஆட்டுக்கால் பாயா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நீங்கள் ரைஸ், வெறும் சாதம், அப்புறம் இட்லி தோசை எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லைட்டாக காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் வந்து இதில் தேங்காய் வந்து அரைச்சி விட்டுக்குங்க லாஸ்ட்டாக. அவ்வளோதாங்க. சூப்பரான ஆட்டுக்கால் பாயா வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் எங்கள் சேனல் Orange Candy Kitchen-க்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.